Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான Biscuit Halwa செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Biscuit Halwa செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு பாக்கெட் அளவு பிஸ்கெட் எடுத்துக்கலாம், அரை லிட்டர் பால், பொடியாக கட் பண்ண முந்திரி, பொடியாக கட் பண்ண பாதாம் கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச பிஸ்கெட்டை சேர்த்து நம்ம எடுத்து வச்ச பாலையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு விஸ்கை வச்சு கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ரெண்டு குழிக்கு அளவு நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கறிடும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம கரைச்சி வச்ச பிஸ்கெட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இதுக்கு மேலே ஒரு குழிக்கு ரெண்டு அளவு நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண பாதாமையும் சேர்த்து ரெண்டு ஏலக்காவை கிள்ளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஹல்வா நல்லா உருண்டு திரண்டு வந்தாச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிளேட்டை வச்சு கொஞ்சமாக நெய்யை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அப்ளை ஆனதும் நம்ம ரெடி பண்ண ஹல்வாவை சேர்த்துக்கலாம். எல்லா ஹல்வாவையும் சேர்த்ததும் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி பரப்பிக்கலாம். இந்த மாதிரி பரப்பி எடுத்ததும் நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டான பிஸ்கெட் ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்க ஸ்வீட்டுன்னு கேட்டால் இந்த மாதிரி பிஸ்கெட்டை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஹல்வாவை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த டேஸ்டியான ஹல்வா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.